தமிழ்நாட்டில் பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கு. இன்னைக்கு சசிகலா அவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, வர்ற 2026 சட்டமன்ற தேர்தல் என் தலைமையில இந்த தேர்தலை சந்திப்பேன்னு சொல்றாங்க. சசிகலா அவங்க சொல்றது பின்னணி என்ன, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார், சொல்லுங்க.
புது நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து முன்னாடியில சொல்லியிருந்தா இருக்கிறாங்க. அப்போ பல ஆண்டு காலமாக இந்த அரசியல் பின்புலங்களை, அதாவது அதிமுக அரசியல் பின்புலத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சசிகலா அம்மா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அது பொதுமக்கள் இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் நேர்முகமா இருக்கிறாங்கன்னா இல்லை. அப்போ இது எப்போ நேர்முகமா எல்லாருக்கும் அறியப்படுது, அது பொது இல்லை மொத்தமா இது உண்மைதான் அப்படின்னா, அதாவது பல ஆண்டு காலமாக வந்து மறைமுகமா இருக்கிறாங்க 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 சொன்னாங்க தவிர நேர்முகமா ஆமா உண்மையா ஆணித்தனமான்னு சொல்ல போனா அந்த வழக்கு அவங்க சந்திக்கும் போதுதான் வந்து தெரிய வந்தது. அதன் பிறகு அவங்க மேல வந்து அந்த நீதிமன்றத்துல வந்து அந்த ஆணை பிறப்பிக்கப்பட்டு அவங்க குற்றவாளின்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் மக்கள் மேல அவங்க கூட சிறையும் போகும்போது தான் ஓ உண்மைதான் எல்லாமே, இத்தனை ஆண்டு காலமா இவ்வளவு விஷயம் நடந்தது உண்மைன்னு தெரிஞ்சது. அப்போ அதுக்கு முன்னாடியே வந்து பல எம்எல்ஏக்கள் உருவானதுக்கு காரணம் அம்மையார் சசிகலா தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சீட்டு வாங்கி கொடுத்தாங்க, எனக்கு சீட்டு மறுக்கப்பட்டுச்சு, இந்த தொகுதி சீட்டு மறுக்கப்படுது, அந்த தொகுதி சீட்டு மறுக்கப்படுது அப்படின் போது அம்மையார் சசிகலாவோட தான் பல எம்எல்ஏக்கள் உருவாக்குனாங்க, பல அமைச்சர்கள் உருவாக்குனாங்க. அப்படி ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு ஒரு இடத்துல இருக்கிறாங்க அதிமுக அப்படின்னா, கட்சியில பதவியில் இருக்கிறாங்களோ இல்லையோ, கட்சிக்குள்ள உள்ளடின்னு சொல்லுவாங்களே, அந்த உள்ளடி உள்பூசல்ல அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு வந்து எல்லாருக்கும் பார்க்கப்பட்டதுதான் அரசியல் இதுல. அப்போ இவங்க கடைசியா சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி என்ன பண்ணா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து உடல்நிலை குண்டிய மருத்துவமனையில் இருக்கும்போது ஒரு முறை வந்து ஓபிஎஸ் அவர்களை வச்சாங்க, அது முதலமைச்சரை வச்சாங்க. அது பிறகு ஓபிஎஸ் வச்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நீங்க வந்து முதலமைச்சர் இருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப கொடுத்த பிறகு கொடுத்த பதவியை தரல அப்படின்னா ஒரு சில விஷயம் சொல்ல போனா துரோகத்துக்கு விலை போன கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகன்னு சொல்ற அளவுக்கு பொதுமக்கள் மத்தியில பேசும் பொருள் ஆயிடுச்சு. அப்போ இந்த சூழ்நிலைனா யார் ஒருத்தர் வந்து உங்களை அந்த அரியாசனத்தை அமர வச்சாங்களோ அந்த அரியாசனத்தை வந்து மீண்டும் கொடுக்கறதுக்கு விசுவாசம் யாருன்னா ஓபிஎஸ் அவருடைய பேரு தான் இருந்தது. அதன் பிறகு அந்த அரியாசனத்தை வந்து திருப்பி கொடுத்துட்டாரு. ஆனா மறுபடியும் அரியாசனத்தை மாத்தி அமைச்சாங்க. எப்படி வந்து அவர் ஒரு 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 அரியணையில வந்து ஒருத்தர் மாத்தி உட்கார வைப்பாங்க, அது மாதிரி மாத்தி உட்கார வச்சு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அரியணையில உட்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த சீட்டை யாருக்கும் தர முடியாது, அது ஒரு குழந்தைங்க எப்படி பிஸ்கெட்டு ஒரு இது கொடுத்துட்டா புளிப்புண்டாய் கொடுத்துட்டா வச்சு நான் கொடுக்க மாட்டேன் எந்த சொல்றேன் அந்த மாதிரி அவர் பிடிச்சி வச்சினாரு. அப்ப பல்வேறு இன்னல்களையும் சூழலையும் உருவாக்கி அதுல பல யுத்தங்களை உருவாக்கணும்னு சொல்லிட்டு இந்த யுத்தம் அந்த யுத்தம் சொல்லிட்டு அவர் ஓபிஎஸ் அவர்கள் பண்ணாங்க. அது கூட சில கட்சிக்கு பிரிஞ்சாங்க, அதுல டிடிவி பிரிஞ்சாரு. பிரிஞ்சதுக்கு அப்புறம் இது அனைத்துமே வந்து சசிகலா அம்மையார் இருந்து தான் அந்த கட்சியை ஒருங்கிணைச்சிருக்க முடியும் அப்படின்னு பேசும் போலாச்சே தவிர நேரடியாக நம்ம வந்து சிறையில் இருக்கும்போது யாருமே பார்க்கல.
போய் பார்த்துட்டு நம்ம நாம சிறையில் இருக்க நாங்களா பாருன்னு சொல்லல. அதுக்கு எடுத்துக்காட்டா எல்லாரும் என்ன பண்ணானா அதை நடைமுறையிலேயே கொண்டு வந்துட்டாங்க. அந்த அம்மா இல்ல அப்படின்றதுனால கட்சி விட நம்ம நீக்கிட்டாங்க, ஓபிஎஸ் நீக்கிட்டாங்க, டிடிவி தினகரன் நீக்கினாங்க, அந்த 12 எம்எல்ஏ நீக்கினாங்க, ஓபிஎஸ் கூட இருந்த பல்வேறு நபர்களை வந்து அந்த பதவியில நீக்கினாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அந்த அம்மாவை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க, மீண்டும் அந்த அம்மா கட்சியில சேர்க்கல. அதனால டிடிவி தினகரன் தனியா வந்து டிடிவி கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்சாரு. அது மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் வந்து நான் திரும்ப தர்ம யுத்தம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் திரும்ப ஆரம்பிச்சாரு. 2 முறை ஆரம்பிச்சோம், அவருக்கும் இடம் கிடையாது, தினகரன் இடம் இல்லை, அம்மா சசிகலா அவர்களுக்கும் யாருக்குமே இந்த இடம் கிடையாது, இந்த கட்சியில இடம் கிடையாது, ஏன்னா இவரெல்லாம் துரோகிகள்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டாரு. இந்த சூழ்நிலை தற்போது என்டிஏ கூட்டணியில வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஏதோ ஒரு சமரசமா பேசி முடியாது முடியாது சொன்னாலும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொள்றேன் என்று சொல்லி சொல்ல அந்த வார்த்தையை விட்டாலும் மறுபடியும் வந்து இணைஞ்சிட்டாங்க. ஏன்னா நான் பங்காளி சண்டை, அண்ணன் தம்பி சண்டை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல மீண்டும் ஓபிஎஸ் அவர்கள் இணைச்சிருந்தாங்கன்னா இந்த அதிமுக கூட்டணி வலுப்பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அப்படி இல்லை அப்படின்னா சசிகலா மாவட்டம் வந்து பல்வேறு நபர்கள் இருக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர் இருக்கிறாங்க, முன்னாள் எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, அந்த அம்மா விசுவாசி இருக்கிறான்னு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த அம்மா சேர்த்து இருக்கணும்னு சொல்லிட்டு பல நேரங்கள்ல வைக்கக்கூடிய அந்த ஆலோசனை கூட்டங்கள், முக்கிய ஆலோசனை கூட்டங்கள்ல அந்த அம்மா பற்றி ஒருத்தர் யாராச்சும் வழிமொழி இருந்தாவோ முன்மொழி இருந்தாவோ வாய்ப்பு இருந்திருக்கும். இது வரைக்கும் அந்த அம்மா பத்தி வாய்ப்பு தெரியல. இந்த அம்மா மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காங்க எப்ப பார்த்தாலும். யாரும் சசிகலா அம்மா யாராவது சொல்றாங்கன்னா இந்த கட்சியை ஒன்னா சேர்ப்பேன் ஒன்னா சேர்ப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து வாய்ப்பு இல்லாம அது ஒரு பக்கம் அப்படியே கிடக்குது. இன்னைக்கு சூழ்நிலை நான் இந்த ஆட்சியை அமைப்பேன், என்னுடைய தலைமைன்னு சொல்றாங்க. அதாவது தலைமையில் அமைப்புன்னு சொன்னா இவங்களுக்குன்னு ஒரு கட்சி கிடையாது. முதல்ல
இல்ல ஆட்சி அமைப்புன்னு சொல்லல, வர்ற தேர்தலை என் தலைமையில் சந்திப்பேன்றாங்க. அப்போ அவங்க தலைமையில சந்திக்கிறேன்னா யாரை வச்சு தலைமையில, அவர் தலைமைனா அதுக்கு பின்னாடி யாரும் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லையா? அப்ப யாரை வச்சுக்கிட்டு இவங்க தலைமையில வரப்போறாங்க?
தலைமை என்பதுதான் ஆட்சி அமைக்கிறது ஐயா. நான் அந்த விதத்துல சொல்ல வந்தேன்.
சரி, சிறப்பு.
ஏன்னா தலைமைன்னு சொல்றது என்னோட தலைமைன்னா என் தலைமை தான், அது நான் தான் இல்லையா?
சிறப்பு.
அப்ப நான் என்னோட தலைமைன்னு சொன்னா நம்ம இந்த மாதிரி முதலமைச்சர்னு சொல்லல, என்னுடைய ஒருங்கிணைப்பு தான் கணக்கு வச்சுக்கலாம் அப்படிலாம் என்னுடைய சொல்றாங்க.
ம் ம் அப்போ வேற ஒரு கணக்கு வச்சிருக்காங்களா?
அது என்ன கணக்கு? அதான் அது அந்த கணக்கு நான் சொன்னா நான் என்னுடைய ஒருங்கிணைப்புன்னு சொன்னா நீங்க ஒரு சிம்பிள்.
ம்
இப்ப டிடிவி தினகரன் குக்கர் சின்னம் இருக்குது, இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து ரெட்டை சின்னம் இருக்குது.
இல்ல, இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல சசிகலா அவர்கள் தெல்ல தெளிவா ஆழமாக சொல்ற அந்த வார்த்தை என்னன்னா,
ஆழமாகவும் ஆணித்தனமும் சொன்னாலும் அந்த
என் தலைமையில் இந்த தேர்தலை சந்திப்பேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியை மீண்டும் கொடுப்பேன், பொறுத்துண்டு பாருங்க. செய்தியாளர்கள் மீண்டும் அந்த கேள்வி வைக்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்க, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க, என்னுடைய 35 39 ஆண்டு கால அரசியல் அனுபவத்தை இந்த தேர்தலை நான் காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சவால் விடுறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இந்த 39 ஆண்டுகால அரசியல் களம்னு சொல்றாங்க. அரசியல் களத்துல இதுக்கு முன்னாடி நம்ம எம்எல்ஏவோ ஒரு எம்பியாவோ ஏதோ ஒரு அரசு பதவியில எதுவும் இல்லை, இல்லாம பின்புலதமாக இருந்தாங்க. அப்ப பல்வேறு நபர்களுக்கு வந்து வாழ்க்கை கொடுத்த வாழ்க்கை கொடுத்த அம்மையாரா இருக்கலாமா தவிர இந்த அம்மா அந்த வாழ்க்கையில இல்ல, கட்சியில வந்து பயணிக்கல. அப்போ இந்த அம்மா என் பின்னில இருப்பாங்க, நான் வந்து என்னுடைய தலைமையை நான் ஒருங்கிணைப்பேன் அப்படின்னு சொன்னா உங்ககிட்ட ஏதாவது சிம்மில் இருக்கணும், ஒரு என்டிஏ கூட்டணியில போய் சேரணும், இல்ல என்டிஏ கூட்டணி உங்களை ஏற்று உங்களை கூப்பிட்டுருக்கணும். இது வரைக்கும் எத்தனை முறை அமித்ஷா வந்து போயிருக்காரு, மோடி வந்து போயிருக்காரு போல, அப்போ ராஜ்நாத் சிங் வந்து போயிருக்காரு, எல்லாம் வந்து போயிருக்காங்க, யாரும் உங்களை அணுகி கூப்பிடல,
அவங்களையும் சந்திக்கல, அவங்க சசிகலாவும் இவங்களையும் சந்திக்கல, அந்த வாய்ப்பு உருவாகல,
ஆமா, யாரும் சந்திக்கல, உருவாக்கல. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ டிடி தினகரனாவது என்னோட சித்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லி டிடி தினகரனாவது கூப்பிட்டு என் கட்சியில வாங்க சித்தின்னு சொல்லியிருந்தாலும் அது ஒரு வாய்ப்பு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுல இருந்தாலும் ஒருங்கிணைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த கட்சியோட சேர்ந்து ஒருங்கிணைக்க சொல்லலாம்.
பார்க்கலாம்.
சரி, இல்ல இப்ப ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தனியா இருக்கிறாரு, அவரும் வந்து இந்த கட்சியில வந்து டிடி தினகரனோடவோ இல்ல வந்து இந்த இரட்டை இலை சின்னத்தோடவோ இல்ல என்டிஏ கூட தற்போது இருக்கிறாரு, முன்னாடி பயணிச்சிருந்தாரு, இப்ப இல்ல. ஏன்னா அது ஒரு கேள்வி உருவாக்கி இருக்காங்க, இப்ப இல்ல இல்ல அது இல்ல.
மீண்டும் இணையக்கூடிய வாய்ப்பு உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அது காலம்தான் பதில் சொல்லும்.
அப்ப அதுவும் இருக்குது. இப்ப இது கேள்விதான். ஐயாவுடைய ஓபிஎஸ் உடைய அரசியலும் இந்த அம்மா சொல்லக்கூடிய 39 ஆண்டு கால அரசியலும் இப்போ கேள்விகளா நிக்குது. இப்போ மதுள் சொல்றது பூனையா தான் நிக்கிறத தவிர ஒரு நிலைப்பாடு இல்லை. ஏன்னா இப்ப நம்ம சொல்றாங்க நான் வந்து பண்ணிடுவேன் நடத்திடுவேன்றாங்க, எப்படி நடத்த முடியும்? அப்போ நீங்க யாராவது உங்களை ஏத்திருக்காங்களா? அப்ப பின்புலத்தை வந்து உங்ககிட்ட இந்த பிஜேபி கட்சியில இருக்கிறவங்க யாராவது நீங்க நாங்க சேர்த்துக்கிறோம், உங்க தொண்டை உங்க கூட இருக்க தொண்டர்கள், அதாவது அதிமுக தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தா அதிமுக தொண்டருடைய எண்ணமும் கூட. அது மட்டும் இல்ல, பொது அரசியல் தளத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே, ஏன்னா இணைஞ்ச கைகள் எல்லாம் பிரிஞ்ச கைகள் இணைந்த எல்லாரோட எண்ணங்களும் இருக்குது.
என்னவா இருக்கு?
ஆனா அதுக்கான வாய்ப்புகள் அமையறதுக்கான சூழல் இப்ப இல்ல அப்படின்னு தான் இருக்குது.
இப்ப இல்லை,
இந்த மாதிரி ஆணிதான் சொல்லலாம், நான் பண்ணிடுவேன் பண்ணிடுவேன்னு. முதல்ல உங்களை முதல்ல இணைக்கணும் இல்லையா? இப்போ ஒரு கட்சியோட உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் தரணும். நீங்க அந்த பதவியில் இருக்கிறீங்க, நீங்க இதில் வாங்க அப்படின்னு சொன்னாதான், இல்ல என்கிட்ட ஒரு சிம்பிள் இருக்குது, நான் வந்து மற்றவரை சேர்க்க முடியும், நான் ஒரு கட்சி வச்சிருக்கேன், இந்த கட்சியில இருக்குன்னு. இப்போ நீங்க சொல்றது அதிமுக தான் சொல்றீங்க. ஆனா அதிமுக கட்சி பல்வேறு, அதாவது எந்த அளவுக்கெல்லாம் வந்து அதிமுக கட்சி வந்து எப்படிலாம் வந்து திமுக வந்து அதிமுக உருவாகி திமுக அதுக்கப்புறம் அதிமுக இருந்து எப்படி வந்து ஐயா எம்ஜிஆர் அவர்கள் அந்த கட்சியை உருவாக்குனாரு, கட்டமைச்சாரு. அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதா அவர் கட்சியை கட்டமைத்தாங்க. அதுக்கப்புறம் பல்வேறு குளறுபடியிலும் சேர்ந்து கஷ்டப்பட்டு வந்து ஒரு இயக்கம். அது போல இந்த அம்மையார் அவர்கள் வந்து சசிகலா அவர்கள் வந்து அந்த கட்சியை வந்து வழிநடத்திருந்தாங்கன்னா, இப்போ இருந்தாங்கன்னா, ஒரு பதவியில் இருந்தாங்கன்னா சரி அதுல வந்து இருக்கிறாங்க, எல்லாத்தையும் ஒன்றும் சேர்க்க முடியும்னு சொல்லலாம். ஆனா இங்க இல்ல, எந்த பொறுப்புலையும் இல்ல, எந்த அதிகாரத்திலையும் இல்ல, பலமே இல்லை.
பொறுப்புல இல்லை.
இப்ப பலம் குண்டு தான் இருக்கிறாங்க இல்லையா? அப்போ இருக்கக்கூடிய நம்ம புகழேந்தி இருக்கா இல்லையா, புகழேந்தி இப்போ கர்நாடகா தொகுதியில அம்மையாருக்கு வந்து கர்நாடகா சிறையில் இருக்கும்போது கூட நான் தான் வந்து தொடர்ச்சியா வந்து நான் வந்து அவருக்கு வந்து அந்த அம்மையாருக்கு நான் தான் என்னுடைய சூட்டி கொடுத்தேன், ஜாமீதார் நான் தான் என்ன, மற்ற கட்சிகளுக்கு யாரும் நிக்கல அப்படின்னு பல முறை வந்து பல பேட்டியில சொல்லியிருப்பாரு இல்லையா?
ம் ம் ஆமா
ஆனா தொடர்ச்சியாக இப்ப அந்த புகழேந்தி என்கக்கூடிய நபர் கூட என்ன பண்ணாருன்னா, தொடர்ச்சியா வந்து அம்மையார் சசிகலா அவர்களையும் ஓபிஎஸ் விமர்சிச்சுதான் இருக்காரு.
ஆமா.
அப்ப இப்ப எந்த ஒரு பலம் இல்லை இல்லையா? அதாவது பலம் என்னன்னா நம்மளுடைய கூட அண்ணன் தம்பிகளோ இல்ல சொல்லுவாங்க இல்லையா, உற்றார் உறவினர் யாராவது நம்ம பலம் இருக்கணும். அப்போ உங்களுக்கு பலம் யாருன்னு சொன்னா நம்ம கூட இருக்க கட்சிக்காரர், சக கட்சிக்காரர் நம்ம பலமா இருக்க முடியும், தொண்டர்கள் தானே. அப்ப தொண்டர்கள் நம்ம கிட்ட பலமா இல்லையே.
அப்புறம் எந்த அடிப்படையில வந்து இருக்குன்னு சொல்ல முடியும் இல்லையா? அப்ப சொல்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஒருவேளை ஓபிஎஸ் சசிகலாவோட இணைந்து செயல்பட வாய்ப்பு இருக்கா?
அதுக்கும் வாய்ப்பு தான் இல்லை இல்லையா? இப்ப அவங்க கிட்ட சிம்பிள் இல்லை இல்லையா? இப்போ அவரு ஐயா, ஆமா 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 அதுதான்.
ஆமா, எதை பேஸ் பண்ணி அவங்க நிக்க போறாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்வியா இருக்கு.
இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இப்ப தனியா ஒரு கட்சி ஏதோ இயக்கம் ஆரம்பிச்சிட்டாருன்னா, இப்ப எப்படி வந்து டிடிவி தினகரன் அவர்கள் இங்க இருந்து பிரிஞ்சு போயிட்டு தனியா ஒரு இயக்கம் ஆரம்பிச்சாரோ, அது போல தனியா ஒரு ஓபிஎஸ் ஐயா அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சாருன்னா அதுல வந்து ஒரு ஒரு பலம் இருக்குது, பரவாயில்ல, இதோட ஒன்னா சேரும் போது என்டிஏ கூட ஒன்னா சேர போறோம்.
ம்.
அப்போ அந்த ஒன்னா சேரும் போது பல தேர்தல், நம்ம இந்த தேர்தலை பார்ப்போம் இல்லையா? இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது பல களங்களை சந்திப்போம். அந்த களங்களை சந்திக்கும் ஒன்னா சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பு உருவாக்கலாம் சொல்லலாம். இப்ப அதுக்கான பலமும் இல்லை இல்லையா? இப்போ
இல்ல இன்னொரு விஷயமா போய்கிட்டு இருக்கு. அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சசிகலாவையும் என்டிஏல இணைக்கணும் அப்படிங்கிற முயற்சி, அதாவது அதிமுகல இணைக்கிறாங்களோ இல்லையோ என்டிஏல கொண்டு வரணும் அப்படின்னு. அப்போ என்டிஏல கொண்டு வரணும்னா இப்போ ஓபிஎஸ் கொண்டு வர போறாங்க. அது ஒரு முயற்சி போய்கிட்டு இருக்கு. ஓபிஎஸ் இன்னும் தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதியா சொல்லலை. இந்த நிலையில சசிகலாவையும் என்டிஏல இணைத்து செயல்படக்கூடிய வாய்ப்பு அமித்ஷா உருவாக்குறாங்க. அதற்கு அந்த பேஸ் பண்ணி தான் இப்ப சசிகலா சொல்ற மாதிரி இருக்குமா? அங்க அப்படி பண்ணா கூட அது தலைமைன்னு போக முடியாது இல்ல?
முடியாது. இதுதான். ஏன்னா அதான் முன்னாடி சொன்னதுதான், என்ன இருந்தாலும் இந்த அம்மா வந்து அம்மையார் சசிகலா அவர்களை அந்த என்டிஏ கூட்டணியில கொண்டு வர முடியும். எப்படி வேணா ஒரு நபரை தான் கொண்டு வர முடியும்.
ஆமா,
உங்களோட இருக்கிற, அதாவது என்ன பேர் வச்சு கொண்டு வர முடியும்? இதுதான் கேள்வியே, மிகப்பெரிய கேள்வியே.
கேள்வி.
நீங்க என்ன வர போறீங்க? இப்ப எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்கணும் இல்லையா? இப்ப அந்த அங்கீகாரம் என்ன அங்கீகாரம் உங்களுக்கு?
ம்.
ஒரு சின்ன சின்ன இயக்கம் இருக்குது, ஏதோ ஒரு இயக்கம், பேர் சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் இருக்குது, ஒரு இயக்கம் இருக்குது, சின்ன இயக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இல்ல ஒரு சங்கமா இருக்கிறோம், ஒரு தொழிற்சங்கம் ஆமா இருக்கும்.
ஏதோ இருக்கும், அவங்களோட அடையாளம் இருக்கும், ஒரு பேர் இருக்கும்.
அப்போ உங்களுக்கு எந்த அடையாளத்தை அடிப்படையை வந்து உள்ள போற முடியும்? கூட்டணி வர முடியும். என்ன கூட்டணி எப்படி வர முடியும்? அப்போ உங்களை சேர்த்துட்டு உங்க கூட ஒரு கூட்டணி வச்சுட்டு உங்களை எல்லாம் சேர்த்துட்டா ஏதோ ஒரு பேர் வைக்கணும் இல்லையா?
ம்.
என்ன பேர்?
ம்.
19 உள்ள போற சொல்ல முடியாது இல்லையா? அதுதானே கேள்விக்குறி. ஏன்னா இப்ப மக்கள் கேள்வி அதுதானே, தொண்டருடைய கேள்வி அதுதானே.
ஆமா.
இப்ப அந்த சக கட்சியில அந்த ஒரே எல்லா கட்சியும் சேர்த்தது இல்லாம அந்த ஒரு கட்சியில கூடிய, அதாவது அதிமுகவுடைய தொண்டருடைய கேள்வியே நீங்க என்ன வர போறீங்கன்னா, எல்லாரும் வரதை வேணாம் சொல்ல போறதில்ல, எல்லாரும் ஒன்னா இணைய தான் செய்யணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பு.
இல்ல இப்ப இங்க இன்னொரு கேள்வி, இப்போ அதிமுகனுடைய உண்மை தொண்டர்கள் எடப்பாடிக்கு ஆதரவா இருக்காங்களா, ஓபிஎஸ்க்கு ஆதரவா இருக்காங்களா, இல்ல கொஞ்சம் பேர் இங்க இருக்கிறாங்க, கொஞ்சம் பக்கம் அந்த பக்கம் இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் பக்கம் சசிகலாவுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. இந்த அதிமுக தொண்டர்கள் இப்படி பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கா? இல்ல 2026 சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியில் அதிமுக இணைந்ததுனால ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் பாஜகவினுடைய ஆதரவுல போயிடுவாங்கன்ற மாதிரி இருக்குமா? பிரிந்திருப்பார்களா, இணைந்திருப்பார்களா தொண்டர்கள்?
இப்போ இப்ப என்னன்னா தொண்டர்களுக்குள்ள ஒரு ஒரு எண்ணங்கள் இருக்குது, ஒரு நம்பிக்கை. ஆனா அது அவ நம்பிக்கை மாறினது. எப்படி நம்பிக்கை அப்படின்னா, எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சேர்ந்துருவோமா, அதாவது ஆமா, இப்ப டிடிவி தினகரன் அவர்களும் அதிமுக சேர்ந்துட்டாரு.
தொண்டர்கள் நினைக்கிறாங்க.
அப்போ ஓபிஎஸ் அவர்களும் அதிமுக சேர்ந்துருவாரு, சசிகலா அம்மையார் அதிமுக சேர்ந்துருவாங்க. வெளியே போன எல்லாம் ஒன்னா வந்துட்டாங்கன்னா ஒன்னா ஆயிடுவோம். அப்போ எல்லா இடத்துக்கும் கூட்டத்துல வந்து அதிமுக தொண்டர்கள் எல்லாத்தையும் அதிமுக கொடியை பிடிச்சி நிக்கிறதுன்னா முகம் காட்ட முடியாத தொண்டர்கள், அதாவது வெளிப்பட முடியாத, அதாவது பொது வெளியில நான் ஒரு பதவியில் இருக்கக்கூடிய தொண்டர் இல்லாம நான் பொது வெளி தொண்டர்கள்
அதாவது முன்னாடி இருந்த இப்ப இல்ல அப்படிங்கிற மன வருத்தத்துல தான் இருக்கிறாங்க அப்போ.
இல்ல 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 அந்த தொண்டர்கள் கிடையாது. நான் சொல்ல வர்றது பாத்தீங்கன்னா, இப்போ எம்எல்ஏ எம்பினா குறிப்பிட்டு அவரோட பேரை சொல்லி இவங்க வந்து அதுல அந்த அந்த கூட்டத்துல இந்த கூட்டத்துல இருக்கான்னு சொல்லலாம். ஆனா பொதுவான தொண்டர்கள் எல்லா இடத்துக்கும் போறாங்க, தவிர்க்க முடியல.
ம்
ஏன் தவிர்க்கணும்னா, ஒருவேளை ஒன்னா சேர்ந்துருமோ, ஓ இங்க போனா ஒன்னா சேர்ந்துருமோ, இவங்கெல்லாம் ஒன்னா ஆயிடுவாங்களோ, அதுக்காக தான் தனியாக ஒரு கூட்டம் போறாங்களோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அழைப்புகளும் மக்கள் ஏற்று ஏற்று போறாங்க.
ஆ
ஆனா எங்கெல்லாம் போனாலும் எப்படி ஒரு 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 தார் சாலையில காணல் நீர் எப்படி இருக்குதோ, ஒரு நீர் காணல் நீர் இருக்கும், பார்த்தா தண்ணி ஓடுற மாதிரியே தெரியும்.
ம்
அந்த மான் ஓடி, ஒரு மான் இருக்கும், மான் கூட்டம் ஓடி அந்த தண்ணி பார்த்து ஓடும் ஆசையோட, ஓ தண்ணி அங்க கிடைச்சு நம்மளுக்கு.
ம்
ஆனா அங்க போனா அங்க கிடைச்சா பார்த்தா தண்ணி இருக்காது, அது நிராசையாயிடும். அது போதான் அதிமுக தொண்டர்கள் செவுத்துல அடிச்ச பந்து மாதிரியும் மான் எப்படி தேடி காணல் நீரை தேடி நீர் தேடி ஓடுதோ, காணல் நீரை கண்டு ஓடுதோ, அது போல அதிமுக தொண்டர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க.
இல்ல, இப்போ முக்கியமான கேள்வி, இப்போ அதிமுகவுடைய மேல்மட்ட நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் அப்படின்னு வச்சுக்கலாம், அவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமியுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு, இயக்கத்துக்கு கட்டுப்பட்டு, குறிப்பா எடப்பாடி கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. இப்ப தொண்டர்களும் எடப்பாடிக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க இருக்கு. அந்த தொண்டர்கள் எடப்பாடி கட்டுப்பட்டு இருந்தா அப்ப அதிமுக வலிமையா இருக்குதுன்னு அர்த்தம். நிர்வாகிகள் மேல்மட்ட நிர்வாகிகள்லாம் இருக்கிறாங்க, அது வந்து எடப்பாடி சொல்ற மாதிரி கேட்கறாங்க. ஆனால் தொண்டர்கள் எடப்பாடி பக்கம் வலிமையாக வலுவாக இருக்கிறார்களா, அல்லது ஓ பன்னீர்செல்வம் தரப்புலையும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்களா? இது எப்படி பிரிவினை இருக்கும்?
நிச்சயமா இல்லை.
ம்
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பக்கம் தொண்டர்கள் இருக்கணும்னா இல்லை. அதாவது வழி சிம்பிள் ஒரு காரணத்துக்காக மட்டும் தான் இருக்கிறாங்க.
ம்
அங்க இரட்டையிலேயே இருக்குது அப்படின்னு தான் இருக்கிறாங்க தவிர முழு மனசோட யாரும் அங்க இல்லை,
ஓ, இப்போ தொண்டர்கள் எடப்பாடி நம்பலையா?
வாய்ப்பே இல்லை.
அப்போ ம்
ஏன்னா ஏதோ ஒண்ணு கொடுத்துனுக்குறாங்க, இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நல்லா ஒத்து கவனிச்சு பார்த்து தெரியும். இப்போ அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது சக திடீர்னு ஒரு கிளை செயலாளர் கூட கூப்பிட்டு ஒரு எம்எல்ஏ பதவி கொடுத்துருவாங்க, எம்எல்ஏ கேண்டிடேட் நில்லுப்பா அப்படின்னாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இருந்தா பார்த்தா இல்ல, சுரண்டல்வாதிகள் மட்டும்தான் பதவியில் இருக்கிறாங்க.
ம்
யாரெல்லாம் வந்து முன்னாடி இருந்தாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்கப்படுறதா தவிர அடிப்படை தொண்டனு வாய்ப்பு இல்லை. எடுத்துக்காட்டு அவர் முதலமைச்சர் இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்து பார்க்கலாம். ஏன்னா அது போல மனக்கசப்போட மனக்குமுறலோட மட்டும்தான் அவரோட பயணிக்கிறாங்க தவிர யாரும் முழு மனதோட ஏத்துன்னு போய் யாரும் நிக்கல.
இல்ல, ஓபிஎஸ் ஒரு விஷயம் சொல்றாரு, என்னை இணைச்சிக்குங்க, நான் மீண்டும் அதிமுக இணைய விரும்புறேன்னு கெஞ்சாத குறையா ரொம்ப ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. அப்ப இவ்வளவு இறங்கி வருவதற்கு காரணம் என்ன? ஒரு கெஞ்சுற மாதிரி வர்றதுக்கு காரணம் என்னன்னா, அந்த அதிமுகங்கிற ஒரு மாபெரும் இயக்கம் புரட்சியத்தில் உருவாக்குனது, அம்மா வழிகாட்டுனது, இந்த இயக்கத்தை நாம் அழித்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்துலதான் இணைக்கணும் இணைக்கணும் ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி வந்து ஓ பன்னீர்செல்வத்தை இணைக்கிறதுல அதுக்கு ஒரு கவனமே செலுத்துறது இல்லை. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் கடைசி அவர் என்ன சொல்றாரு, இணைத்து தீரணும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல இருக்கிறார். இணைக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா?
இணைக்க வாய்ப்பு முயற்சி பண்றாரு. அவரும் சேரணும் சேரணும் சொல்றாரு, ஆனா சேர்க்கிற மாதிரி இல்லை. ஏன்னா பொதுவில் தொடர்ச்சியாக இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் சேர்க்க முடியாது, அதாவது பொதுக்குழு கூட்டி நாங்க தீர்மானம் போட்டு அவரை விலக்கியாச்சு, கட்சி விட்டு நீக்கியாச்சு, அடிப்படை தொண்டனை நீக்கியாச்சு, மீண்டும் சேர்ப்பது வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாரு.
பொதுக்குழு
ஆனா இவர் என்ன சேரும் சேரும்னு சொல்றாரு. இவருக்கு என்னன்னா, அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் போது அவங்க என்ன சொல்லிட்டு போனா, ஓபிஎஸ் மாதிரி ஒரு விசுவாசி கிடையாது கட்சிக்கு அப்படின்னு சொன்ன அடிப்படையில அந்த விசுவாசத்தை இன்னும் கூட கைவிடாம மாறாம இப்ப பல விமர்சனம் வைக்க முடியும். ஓபிஎஸ் வந்து அவங்க பையன் இருக்கிறாரு இப்படி எல்லாம் மாறி மாறி சொல்லலாம். ஆனா இருந்தாலும் இப்ப தனியா இப்போ பல பல சூழல்ல வந்து அவரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பல இடத்துல மாநாடு போட்டாரு. அந்த மாநாட்டே ஒரு கட்சியோட அறிவிச்சிருக்க முடியும்,
ஒரு புது கட்சி உருவாக்கி இருக்க முடியும்.
உருவாக்க முடியும். அப்போ இது வரைக்கும் உருவாக்கல. அப்ப தொண்டர்கள் குழு மட்டும் சொல்றாரு, அதிமுக மீட்பு குழு சொல்றாரு, மீட்பு தொண்டர்கள் குழுன்னு சொல்றாரு தவிர தனியாக ஒரு குழு ஆரம்பிச்சிட்டேன், தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன், ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லல. ஏன்னா முழுக்க முழுக்க அதிமுக விசுவாசி. அப்போ திரு ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு விசுவாசிகள் தான். ஆனா அவர் சேர்த்தா அதிமுக பலம் அதிகமா இருக்குமா தவிர பலம் குறையாது. அவர் சேர்த்தாலும் சரி, அம்மா சசிகலா சேர்த்து, சசிகலா அவர்களை சேர்த்தா என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது,
அது மேல்பட்ட அளவுல ஒரு பிரச்சனை இருக்குது, அது ஒரு சிக்கல், அது ரைட்டு, அது ரூட்டு வேற.
பிரச்சனை இருக்குது. ஏன்னா ஆமா, அது மிகப்பெரிய சிக்கல் அது. ஆமா, அது வழியே தனி. ஆனா
ஆனா அவங்களை இணைத்தால் கூட பலம் பெறும். ஆனால் மேல்மட்ட பலம் பெறும்.
பலம் பெறும். இதுல
அதாவது ஓபிஎஸ் சேர்த்தாலும் சரி, சசிகலா சேர்த்தாலும் பலம் பெறும். ஆனா ஓபிஎஸ் சேர்த்தாலும் சேர்ப்பாங்க, ஆனா சசிகலா சேர்ப்பதற்கு ரொம்ப யோசிப்பாங்க.
யோசிப்பாங்க. ஏன்னா அதுல மேல்பட்ட அளவுல யாரெல்லாம் இப்ப சொன்ன இல்லையா, முதல்ல ஆரம்பம் சொல்லிடுவோம், ஆரம்ப கட்டத்துல பல பேருக்கு அந்த வந்து சீட்டு வாங்கி கொடுத்தவங்க, பல பேர் எம்எல்ஏ ஆக்கியவங்க, வழிகாட்டியவர்கள், வாழ்வை கொடுத்தவங்க, அப்படி வாழ்வாதாரமே இல்லாத வாழ்வாதாரம் மற்றவர்களுக்கு வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுத்தவங்க அந்த அம்மா.
ஏன்னா மேல்மட்ட அவர்களுக்கு பிரச்சனை வரும். ஆமா ஆமா, வழிகாட்டினவங்க, வாழ்க்கை கொடுத்தவங்க.
அப்ப அவங்களெல்லாம் ஒரு கேள்வி உருவாயிடும். அதனாலதான் யாரும் அந்த மாதிரி சேர்க்கறதுக்கு விருப்பப்படல அப்படின்னு ஒரு.